Sri Astrovision நேயர் அனைவருக்கும் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். தமிழ் வருடங்கள் அறுபது இருக்கு. அதுல சோபகிருது வருடம் முடிந்து முப்பத்தி எட்டாவது வருடமான குரோதி வருடம் ஆரம்பமாகுது. தமிழ் வருடங்கள் அறுபதும் எந்தெந்த வருடம் எப்படி இருக்கும்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லி வச்சிருக்காங்க. குரோதி வருடம் எப்படி இருக்கும்னா, குரோதி வருடம் பேர்லயே இருக்கு குரோதி. குரோதி வருடத்துல கொள்ளையர்கள் அதிகமாவாங்க, களவுகள் அதிகமாகும், மக்கள் கொள்ளையர்களை கண்டு அச்சப்படுவாங்க. குரோதி வருடத்தோட அரசன் செவ்வாயா இருக்கிறதுனால வாகன விபத்துகள் ஏற்படும். தரை வழியாகவும் ஆகாய வழியாகவும் நீர் வழியாகவும் வாகன விபத்துகள் ஏற்படும். கடல் கொள்ளைகள் நடக்கும். உலகத்துல சில இடங்கள்ல பட்டினியால மக்கள் அவதிப்படுவாங்க. போர் அபாயங்களும் ஏற்படுமா. அரசு ஆள்பவர்களுக்கு நோய் நொடி வந்து அவதிப்படுவார்களாம். இதெல்லாம் இந்த குரோதி வருடத்துல நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த குரோதி வருடத்துல பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கும்னு பார்க்கலாம். கன்னி கன்னி ராசிக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்குதுன்னு பார்க்கலாம். கன்னி ராசிக்கு இந்த குரோதி தமிழ் புத்தாண்டு ஒரு அற்புதமான ஆண்டாக அமைய போகுது. ஏன்னா உங்களுக்கு ராகு கேதுவை தவிர மற்ற சனியும் குருவும் நல்ல இடத்துல இருக்காங்க. சனி ஆறாம் இடத்துல இருந்து உங்களுக்கு ஏற்படுற இடைஞ்சல்களை எல்லாம் உங்களுக்கு தடுத்துட்டு இருக்கார். சனி ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு. சனிக்கு ஆறாம் இடம் மிகச்சிறந்த இடம். உங்களுடைய கடன்களை கட்டுப்படுத்துகிறார் சனி. இது வரைக்கும் எட்டாம் இடத்துல குரு இருந்து இருந்ததுனால பல பிரச்சனைகளுக்கு ஆளானீங்க. ராகு கேதுக்களும் உங்களுடைய ராசியிலையும் ஏழாம் இடத்துலையும் இருந்து உங்களுக்கு பல பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருக்கு, இப்பவும் கொடுத்துட்டு இருக்கு. உங்களுடைய திருமண விஷயங்களுக்கு பல தடைகள் ஏற்பட்டுட்டு இருக்கு. திருமணத்துக்கு தாமதங்கள் ஏற்பட்டுட்டு இருக்கு. திருமண தடைகளை ஏற்படுத்திட்டு இருக்கார் ராகு. இந்த வருடம் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு இந்த குரோதி வருடம் ஆரம்பிச்சதுமே ஒரு பதினைந்து நாட்களுக்குள்ளேயே குரு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போறார். ஒன்பதாம் இடத்துல இருக்கிற குரு உங்களுக்கு பாக்கியங்களை கொடுக்கறதுக்காக வரார். உங்களுக்கு அனைத்து பாக்கியங்களும் கிடைக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் இந்த வருடம். இந்த வருடம் முழுவதும் குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்க போறார். உங்களுக்கு பாக்கியங்களை கிடைக்க செய்ய போகிறார். இது வரைக்கும் உங்களுடைய ஜென்மத்திலேயே கேது இருந்து உங்களுடைய மனசை குழப்பி அடிச்சிச்சு. பல குழப்பங்களுக்கு ஆளானீங்க.
இனிமே அந்த குழப்பங்கள் எல்லாம் தீரும் இந்த வருடத்துல. உங்களுடைய உடல் ஆரோக்கியமும் மீட்டெடுக்கப்படும். உடல் ஆரோக்கியத்திலையும் பல பிரச்சனைகள் இருந்தது. உங்கள் உடல் ஆரோக்கியமும் இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய மனக்குழப்பங்களும் தீரும். நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும். உங்களுடைய மதிப்பு மரியாதை இது எல்லாமே கூடும். கன்னிராசிக்காரர்கள் இனிமே எங்க போனாலும் மதிக்கப்படுவீங்க. உங்களுடைய அந்தஸ்து கௌரவம் எல்லாமே அதிகமாகும். நீங்க சொல்ற பேச்சை கேட்கறதுக்கும் நாலு பேர் இருப்பாங்க. உங்களுடைய மூன்றாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். எதையும் செஞ்சு பார்த்துடலாம், போராடி பார்த்துடலான்னு ஒரு தைரியத்தோட இறங்குவீங்க. தைரியமெல்லாம் உங்களுக்கு இப்போ நல்லா வரும். நல்ல தைரியத்தோட இருப்பீங்க. ஒரு தன்னம்பிக்கையோட இருப்பீங்க. எதையும் சாதிக்கணுங்கிற ஆர்வம் இருக்கும், வெறி இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை பாதை இந்த வருடம் ஒரு சீராக போக போகுது. ஏழாம் இடத்துல இருக்கிற ராகு மட்டும்தான் ஒரு மைனஸ் பாயிண்ட்ல இருக்கு. அது உங்களுடைய வாழ்க்கை துணை ஸ்தானம். குடும்பத்துல வாழ்க்கை துணையோட, உங்களுடைய கணவன் அல்லது மனைவியோட சில கருத்து வேற்றுமைகள் ஏற்படலாம். கருத்து வேற்றுமைகள் தான் ஏற்படும். பிரியற அளவுக்கு பெரிய பிரச்சனைகள் வராது. ஏன்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு பிரச்சனைகளை கொடுக்காம குரு தடுத்துருவார். அதனால அந்த சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகளை சமாளிச்சு வந்துருங்க. உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் குரு பார்க்கறதுனால குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. உங்களுடைய குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளால மகிழ்ச்சியும் பெருமையும் கிடைக்கும். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஒரு நல்லது செஞ்சு நீங்க மகிழ்ச்சி அடைவீங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் செய்து வைக்கிற நல்ல காலம் இது. உங்களுடைய குழந்தைகளுக்கு வேண்டியதை செய்யறதுக்கு உங்களுக்கு வசதிகள் கிடைக்கும். ஆறாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாம் தீர்த்துருவார். உங்களுக்கு வர எதிர்ப்புகளை எல்லாம் தீர்த்துட்டு இருக்கார். உங்களுக்கு அதிகமா கடன் ஏற்படாம பார்த்துட்டு இருக்கார். ஆறாம் இடத்துல இருக்கிற சனி உங்களுடைய கடன், நோய், எதிர்ப்பு இந்த அமைப்பை வந்து கெடுக்கிறார். கடந்த வருடமெல்லாம் குரு பனிரெண்டாம் இடத்தை பார்த்ததுனால உங்களுக்கு செலவுகள் நிறைய ஏற்பட்டிருக்கும். இந்த வருடம் செலவுகள் ஒரு கட்டுக்குள்ள வரும். குடும்ப பட்ஜெட்டை போட்டா அதுக்குள்ள உங்களால குடும்பத்தை ஓட்ட முடியும். செலவு கையை கடிக்காது. பண வரவும் நல்லபடியா இருக்கும். ஏன்னா குரு எட்டாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்துக்கு மாறிட்டார். எட்டாம் இடத்துல இருந்த குரு பண வரவுக்கு தடைகள் ஏற்படுத்திட்டு இருந்தார். வந்த பணம் கூட கையில நிக்காம எக்கச்சக்கமா செலவாச்சு உங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் போயிட்டு இருந்தது போன வருடமெல்லாம். ஆனா இந்த வருடம் நிலைமையே வேறு. குரு நல்ல இடத்துக்கு வந்துட்டார். உங்களுக்கு நல்ல பலன்களை தர காத்துட்டு இருக்கார். நல்ல பலன்களை எவ்வளவு சொன்னாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான். கன்னிராசிக்காரர்கள் இந்த வருடம் முழுக்க நல்லா இருக்க போறீங்க. இந்த குரோதி வருடம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஆண்டாக இருக்க போகுது. உங்களுடைய நாலாம் அதிபதி குரு ஒன்பதாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால மாணவர்களுக்கும் இந்த வருடம் ரொம்ப நல்லா இருக்க போகுது. மாணவர்களுக்கும் இந்த வருடம் படிப்புக்கு எந்த தடையும் இல்லை. நல்லா படிக்கலாம், நல்ல சாதனை பண்ணலாம். படிப்புல படிப்புல லான கட்டின குதிரை மாதிரி படிப்பு ஒன்னே குறின்னு கண்டிப்பா உங்களால படிக்க முடியும். உங்களோட ஃபுல் கான்சன்ட்ரேஷனை படிப்புல செலுத்துங்க. மாணவர்கள் கண்டிப்பா வெற்றி பெறுவீங்க. குருவும் உங்களுக்கு உதவுவார். கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த குரோதி வருட தமிழ் புத்தாண்டு எழுபது சதவீத நற்பலன்களை கொடுக்கும் ஒரு அற்புதமான ஆண்டாக அமைகிறது. நீங்க இது வரைக்கும் ஸ்ரீ அஸ்ட்ரோவிஷன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க. லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி. வாழ்க வளமுடன்.